Hi friends, welcome to SHAVANTHI channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீஸா தான். அதுக்கு தேவையான பொருள் சீஸ், குடமிளகா, வெங்காயம், தக்காளி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மைதா மாவு போட்டுக்கலாம். இப்போ நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த பொருள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் மாவு நல்லா பிசைஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு ஊறட்டும். இப்போ நம்ம பீஸா சாஸ் செய்ய போகிறோம். உங்களுக்கு வேணும்னா இந்த தக்காளியும் காஞ்ச மிளகாவும் பாயில் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அப்படியே செய்யணும்னா அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். எத்தனை வார்த்தையா? இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ உப்பு உப்பு போட்டுக்கலாம். இப்போ மாவு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பீஸாக்கான பேட்டரி செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பேட்டரி வந்து தட்டுறதுக்கு முன்னாடி மைதா மாவு கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ பீஸா பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. முள் ஃபோக் ஸ்பூன் வச்சு குத்திக்கலாம். இந்த மாதிரி குத்திட்ட பிறகு நம்மளோட பீஸா சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். பீஸா சாஸ் அப்ளை பண்ண பிறகு சீஸ் வந்து ஃபஸ்ட் லேயர் தூவிக்கலாம். நம்ம சீஸ் போட்ட பிறகு ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம ஆனியன் போட்ட பேர் டொமேட்டோ போட்டுக்கலாம். எல்லாமே நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி போட்ட பேர் கேப்சிகம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே போட்ட பேர் மேலே வந்து சீஸ் துருவிக்கலாம். ஒரு சீஸ் ஃபுல்லாக துருவிக்கோங்க. சீஸ் க்யூப் இந்த மாதிரி துருவிட்ட பேர் ஒரு சீஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த பீஸாவை வச்சுக்கலாம். மீடியம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லா பீஸா வெந்துருச்சு. எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நல்லா கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பீஸா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.